இன்னைக்கு நாம ரொம்ப சுவையான காரசாரமான தக்காளி ஊறுகாய் பண்ண போறோம். சாதம், டிஃபன் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். முதல்ல ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி நறுக்குன தக்காளி, புளித்தூண்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. கல் உப்பு சேர்த்து 15 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆற வைங்க. இன்னொரு சின்ன பேன்ல வெந்தயம், கடுகு, சீரகம் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அடுத்து பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து மணம் வரும் வர வறுத்து இதையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ வேக வச்ச தக்காளியை கொஞ்சம் ஸ்மூத்தா அரைக்கணும். வறுத்த மசாலாவையும் தனியா கொஞ்சம் கொரகொரப்பா அரைச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில எண்ணெய் ஊத்தி கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகு, பெருங்காயம், சிவப்பு மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். அதுல தக்காளி புளி பேஸ்ட் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ஊத்தி கலந்து விட்டு 20 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அரைச்ச மசாலா சேர்த்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு மேல மிதக்கிற வர குக் பண்ணுங்க. நல்லா ஆறுனதும் ஜார்ல எடுத்து வச்சுக்கோங்க. சுவையான தக்காளி ஊறுகாய் ரெடி. சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டா இருக்கும்.